ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சௌ சௌ கூட்டு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சௌ சௌ எடுத்து தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிங்க. பாசிப்பருப்பு கொஞ்சமாக எடுத்து அது மஞ்சள், சீரகத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு கப் தண்ணி ஊற்றி சௌச்சவை நல்லா வேக வச்சிடலாம். அதே கடாயில் சௌச்சவை எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு 2 சிட்டு பெல்லாரி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச சவுச்சவை அதோடு சேர்த்துடலாம். தண்ணி இருந்தால் அதையும் கொஞ்சமாக தண்ணி இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் தேவைப்படுது, சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச பாசி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கடைசியாக வறுத்து பொடி செஞ்ச சீரகத்தூளை வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் நல்லா கலந்து அதில் கலந்து விட்டுறலாம். சுவையான சௌ சௌ கூட்டு ரெடி ஆயிடுச்சு.